ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்பதை கொடுப்பதற்கு இதுவே சரியான நேரம். விரைந்து வா பிள்ளையே, உனக்காக நான் இங்கு காத்திருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகள் நிறைவேறவில்லை என்றுதானே நீயும் காத்திருக்கின்றாய். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் வேண்டுதல்கள் எல்லாம் என் செவிகளில் வந்தடைந்து விடும். நானும் அதை நிறைவேற்ற துவங்கிவிடுவேன். ஆனால் எல்லாவற்றிற்கும் கால நேரம் என்பது தேவையல்லவா? நீ இப்பொழுது அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கிறாய். நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை கஷ்டப்படுத்துவதில்லை, உன்னை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த கஷ்டங்களில் இருந்தெல்லாம் வெளி வருவதற்கும் உன் கர்ம வினைகள் குறைவதற்கும் நீ வேண்டியது கிடைப்பதற்குமாக பல வழிமுறைகளை நான் உனக்கு கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். இதோ இப்பொழுதும் சொல்கிறேன். ஒருவனிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்கள் உரியேற்றினாலும், எத்தனை அபிஷேகங்கள் யாகங்கள் செய்தாலுமே கூட அவனிடம் உதவும் குணம் இல்லை என்றால் இறையருளை பெற்றிட முடியாது. ஒரு மனிதன் இறையருளை பெற வேண்டும் என்றால் ஏன் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, தர்ம குணமும் பிறருக்கு உதவும் மனமும் இருந்துவிட்டால் போதும். இவன் இறையை தேட வேண்டியதில்லை, இறைவனே அவனை தேடி வருவார். எவன் அதிக அளவு தர்மம் செய்கிறானோ அவனிடமே இறைவன் வந்து கையேந்துவான் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இன்று நான் உனக்கு கூறுவது, முடிந்தவரை தர்மங்களை செய்து வா. உணவானாலும் சரி, உறைவிடமானாலும் சரி, உடுத்த உடையானாலும் சரி, உன்னால் இயன்ற அளவிற்கு இயலாதவர்க்கு கொடுத்து கொண்டு வா. நீ இயலாதவர்க்கு 1 ரூபாய் கொடுத்தாலும் அந்த இறைவன் உனக்கு பல மடங்காக திருப்பியும் தருவான். இவ்வாறு தர்மங்கள் செய்து வருவது உனக்கு செல்வத்தை சேர்ப்பதற்காக அல்ல, உனக்கான புண்ணியங்களை சேர்த்து வைப்பதற்காகவும் அல்ல.
இதுவரை நீ செய்த கர்ம வினைகளை கரைப்பதற்காகவே. இதுவரை நாம் செய்த பாவங்களை இப்பொழுது நாம் செய்யும் தர்மங்களை கொண்டு கரைத்து விடலாம். உன் கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும் நேரத்தில்தான் அதற்கான வழிமுறைகளும் உன் செவி வந்து சேரும். இப்பொழுது தெரிந்து கொண்டாயல்லவா? இன்று முதலே தர்ம சிந்தனையுடனும் நடந்து வா. உன்னை வேண்டி நிற்பவர்களுக்கு உன்னால் இயன்றதை நீ கொடு. நீ என்னிடம் வேண்டியதை நான் உனக்கு தருகிறேன். சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, நீ ஒவ்வொரு முறை உதவும் பொழுதும் இறைவன் அதை சரியாக கணக்கு வைத்திருப்பான். எல்லாவற்றிற்கும் வட்டியும் முதலுமாக பல மடங்காக திருப்பித் தர இறைவன் காத்திருக்கின்றான். எனவே நீ வேண்டியது கிடைக்க வேண்டும் என்றால் வேண்டியவர்களுக்கு கொடு. உடன் இந்த Sivan வார்த்தைகள் மீது உறுதியான நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.